குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று கேரளா செல்கிறார். திருவனந்தபுரத்தில் நடைபெறும் கடற்படை நிகழ்வில் அவர் பங்கேற்கிறார். இன்று மதியம் திருவனந்தபுரம் விமான நிலையம் செல்லும் குடியரசுத் தலைவர் அங்கிருந்து ஹெலிகாப்டரில் சங்குமுகம் கடற்கரைக்கு செல்கிறார். கடற்படை ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திரௌபதி முர்மு கலந்து கொள்கிறார். இதில் 19 போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள் உள்ளிட்ட 32 விமானங்கள் இடம்பெறும். நாட்டின் காசநோய் இறப்பு விகிதம் 1 லட்சம் பேருக்கு 21 குறைந்துள்ளதாக என மத்திய அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள விரிவாக்கப்பட்ட நாடாளுமன்ற இல்ல இணைப்பு ஆடிட்டோரியத்தில் காசநோய் முக்த் பாரத் அபியான் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் உரையாற்றிய அவர் காசநோய் ஒழிப்பு இலக்கை அடைவதில் எம்பிக்களின் முக்கிய பங்கை வலியுறுத்தினார். 2015ஆம் ஆண்டில் 1 லட்சம் மக்கள் தொகைக்கு 28 இருந்தது என்றும் 2024ஆம் ஆண்டில் 1 லட்சம் பேருக்கு 21 குறைந்துள்ளதாகவும் அமைச்சர் நட்டா கூறினார். அதிவேகமாக பறக்கும் போர் விமானம் விபத்திற்குள்ளானால் அதிலிருந்து விமானி வெளியேறி பாராசூட் மூலம் தப்பிப்பதற்கான ராக்கெட் ஸ்லெட் சோதனையை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான DRDO வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. சண்டிகரில் டெர்மினல் பாலிஸ்டிக்ஸ் ஆராய்ச்சி ஆய்வகத்தில் உள்ள ரயில் பாதையில் நடத்தப்பட்ட இந்த சோதனையில் 800 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்த விமான அமைப்பின் கண்ணாடியை உடைத்துக் கொண்டு தப்பித்தல், வெளியேறும் செயல்முறை, விமானியை மீட்கும் அமைப்பு உள்ளிட்டவை வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. இதன் மூலம் அதிவேகமாக பறக்கும் போர் விமானம் விபத்திற்குள்ளானால் அதிலிருந்து விமானி வெளியேறி பாராசூட் மூலம் தப்பிப்பதற்கான ராக்கெட் ஸ்லெட் சோதனையை மூன்றாம் தரப்பு உதவியின்றி சுயமாக மேற்கொண்ட வெகு சில நாடுகள் பட்டியலில் இந்தியாவும் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவில் உள்நாட்டு பாதுகாப்பு திறனுக்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல் என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். கரூரில் 41 பேர் இறந்தவுடன் அங்கே விரைந்த முதலமைச்சரின் கால்கள் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி 68 பேர் இறந்தபோது மட்டும் ஏன் செல்லவில்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியதோடு தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற முழக்கத்துடன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் நேற்று கள்ளக்குறிச்சியில் நடந்த கூட்டத்தில் பேசினார். அப்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை மக்கள் நலனை பற்றி அவருக்கு கவலை இல்லை, தன் மக்கள் நலனுக்காக மட்டுமே பாடுபட்டு வருகிறார் என்றார். யார் வேண்டுமானாலும் புதிதாக கட்சி தொடங்கலாம், ஆனால் யார் நன்மை செய்வார் என்று மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்று தவெக தலைவர் விஜயை மறைமுகமாக அவர் தாக்கி பேசினார். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலின் திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மகாதீபம் இன்று நடைபெறுகிறது. அதிகாலை 4 மணிக்கு பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு ஆராதனைகள் செய்யப்பட்டு ஆலயத்தில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். இன்று மாலை ஆண்டிற்கு ஒருமுறை ஒரு நிமிடம் மட்டுமே காட்சி தரும் அர்த்தநாரீஸ்வரர் பஞ்சமூர்த்திகளுக்கு காட்சி தரும் அதே வேளையில் சரியாக 6 மணிக்கு மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். இந்த மகாதீபம் 11 நாட்களுக்கு தீப ஜோதியாக காட்சி தரும்.
தொடர் மழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்மட்டம் 22 அடியை எட்டியதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்று காலை 8 மணி முதல் வினாடிக்கு 200 கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டது. இதனால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீர்வரத்து வினாடிக்கு 1330 கன அடியாக உள்ளது. மொத்த கொள்ளளவான 3645 மில்லியன் கன அடியில் 3110 மில்லியன் கன அடியாக நீர் இருப்பு உள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதியில் இன்று மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறவுள்ளது. சென்னை மாநகராட்சியில் உள்ள 15 மண்டலங்களில் 103 சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. நோய் தொற்று பரவுவதை தடுக்கவும் பொதுமக்களுக்கு மருத்துவ வசதி அளிக்கவும் மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுகின்றன. நடப்பாண்டின் கடைசி 4 மாதங்களுடன் ஒப்பிடுகையில் நவம்பர் மாதத்தில் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணித்தவர்களின் எண்ணிக்கை சரிவடைந்துள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நடப்பாண்டு நவம்பர் மாதத்தில் 92,86,753 பேர் மெட்ரோ ரயிலில் பயணம் செய்தனர். இதேபோல ஜூலை மாதத்தில் 1,03,78,835 பேரும், ஆகஸ்ட் மாதத்தில் 99,09,632 பயணிகளும், செப்டம்பர் மாதத்தில் 1,01,46,769 பேரும், அக்டோபரில் 93,027,746 பேரும் மெட்ரோ ரயிலில் பயணம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக நவம்பர் 10ஆம் தேதி 3,60,342 பேர் மெட்ரோ ரயில் சேவையை பயன்படுத்தியுள்ளனர். கடந்த மாதம் பயண அட்டையை பயன்படுத்தி 60,327 பேரும், QR குறியீட்டு பயணச்சீட்டை பயன்படுத்தி 43,77,951 பயணிகளும் பயணித்துள்ளனர்.